Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களாலும் பூமியின் கால் பங்கிலுள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த இடத்துல யோவான் ஒரு சம்பவத்தை பார்க்கிறார். இந்த சம்பவம் நான்காவது முத்திரை உடைக்கப்பட்ட பிறகு ஏற்படக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது பரலோகத்திலே ஏழு முத்திரைகள் இருக்கிறது. அந்த ஏழு முத்திரைகளிலே இப்போ ஏசப்பா மூன்று முத்திரையை உடைச்சிட்டாரு. நான்காவது முத்திரை உடைக்கப்படும் பொழுது இந்த சம்பவம் வருகிறது. இப்போ இந்த இடத்துல யோவான் என்ன பார்க்கிறார் அப்படின்னா, ஒரு மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை பார்க்கிறார். இப்போ இந்த மங்கின நிறமுள்ள ஒரு குதிரைக்கு மேலே ஒருவன் அமர்ந்திருக்கிறான். அவன் குதிரை வீரனாய் இருக்கிறான். அவனுக்கு பேரே மரணம். அவன் சிந்தை மரணம். அவன் தொழில் மரணம். பூமியில் கால் பங்கு மக்களை கொலை செய்யும்படியாக அனுப்பப்பட்ட சங்கார தூதன். அவன் ஒரு மரண தூதன் என்று நம்முடைய வேதம் நமக்கு இவனை குறித்து தெளிவாக சொல்லியிருக்கிறது. இவனுக்கு பின்னாடி என்ன சென்றதுன்னு சொன்னா, பாதாளம் இவனுக்கு பின்னாக சென்றது. அப்போ இவன் கையிலே மடிய போகிறவர்கள், இவனோட யுத்தியிலே தங்களுடைய உயிரை விடப் போகிறவர்கள் கண்டிப்பாக அவர்கள் கர்த்தரிடத்துல போக மாட்டார்கள். அவர்களுடைய ஆவி பாதாளத்திலே இறங்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ இவன், அதாவது இந்த மரண தூதன், எந்தெந்த வகையான மரணங்களினாலே மக்களை கொலை செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்க போகிறோம். அதையும் இந்த வசனமே நமக்கு சொல்லி கொடுக்கிறது. முதலாவதாக பட்டயம். பட்டயம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி கத்தி இல்லை, கொள்ளை நோய் எனும் பட்டயம். அப்போ கொள்ளை நோயினால இந்த உலகத்தை இவன் வாதிக்க போகிறான். குறிப்பாக கொரோனா எனும் கொள்ளை நோய் இந்த பூமியிலே பரவினது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சமயத்தில் நடந்ததை விட கொடூரமான கொள்ளை நோய்களினாலே மக்கள் மரிக்கப் போகிறார்கள். அவர்களுடைய ஆத்மா பாதாளத்துக்கு இறங்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது பஞ்சம். இந்த பஞ்சமானது இப்போ ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறது. இந்த மங்கில் நிறமுள்ள குதிரையினுடைய அந்த குதிரை வீரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பூமிக்குள்ள வந்து இந்த பஞ்சத்தை அப்படியே பெருக்கெடுக்க செய்து உலகம் முழுவதும் பஞ்சத்தினால அவர்கள் சாப்பாடு இல்லாமல் இறக்க போகிறாங்க. மூன்றாவதாக சாவு.
சாவினாலும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குறிப்பிடப்படுகிறது. இந்த சாவினாலும் அப்படின்றது நார்மலாக வரக்கூடிய சாவு கிடையாது. அகால மரணங்கள், கொடூர மரணங்கள். இந்த உலகம் இதுவரை பார்த்திராத கொடூர மரணங்களினால மக்களை இவன் கொலை செய்வான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான்காவதாக பூமியில் உள்ள துஷ்ட மிருகங்கள் கடித்து மனிதர்கள் இறந்து போவார்கள். இந்த நான்கு காரியங்களும் எப்ப இந்த பூமியில உச்சகட்டமாக நடைபெற போகுதோ அந்த நாட்கள் தான் இந்த மங்கின நிறமுள்ள குதிரையின் நாட்கள், இந்த மரண தூதனுடைய நாட்கள் என்று சொல்லி இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.